வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா இந்த அற்புதமான ஒரு மூலிகையை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த காணொளி வாயிலாக அன்பர்களே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளவு அற்புதமான மூலிகை இது. வந்து தலைப்பு வந்து இந்த ஒரு மூலிகை இருந்தால் போதும், உங்களை வெல்ல எவராலும் முடியாது. சர்வ ஜனவசியம், தொழில் வியாபார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, பிரிந்தவர் விரைவில் ஒன்று சேர, தொழில் வியாபார வசியம் அனைத்துக்குமே, குடும்ப என்ன பிரச்சனை இருந்தாலும் அனைத்து பிரச்சனைக்கு பண வசியம், தொழில் வீட்டில் கெட்ட சக்தியாகல எதிரி தொல்லையிலிருந்து நீங்கள் அனைத்துக்குமே இந்த ஒரு மூலிகை, ஒவ்வொரு மூலிகையும் தனித்தன்மை வாய்ந்ததாகும். இந்த மூலிகை அவ்வளவு அற்புதமான ஒரு மூலிகையாகும். இந்த மூலிகையை கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நான் இதில் எத்தனை தாந்திரிகம் சொல்கிறேங்கிறத நீங்கள் செய்யலாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோவுக்கு தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்கள். நண்பர்களே, அற்புதமான மூலிகை மருதாணி செடியாகும். இது வந்து அவ்வளவு மகாலட்சுமியின் அம்சத்தை பெற்றதாகும். வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு மூலிகை. மூலிகையிலேயே மகாலட்சுமிக்கு உகந்த மூலிகை மருதாணி செடியாகும். இந்த மூலிகையை நீங்கள் பயன்படுத்தும் முறையை பற்றி நாம் பார்ப்போம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லை. இதில் தாந்திரிகங்கள் அனைத்து மாந்திரிகங்கள் அனைத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல வியாபாரத்தை பற்றி பார்ப்போம். ஒரு கைப்பிடி மருதாணி இலை பூச்சி பூ காய்களோடு எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால், உங்கள் வியாபார ஸ்தலத்திலோ வீட்டிலோ முன்னாடி சொருகி வைக்கிற தலை நிலைவாசலில் சொருகி வைத்து விடுங்கள். பூஜை அறையில் ஒரு கைப்பிடியை கொண்டு போய் வைத்து நீங்கள் மகாலட்சுமி படத்துக்கு நன்றாக மகாலட்சுமி படத்தை கழுவி சந்தனம் பொட்டு வைத்து நீங்கள் ஒரு தீபம் ஏற்றுகிறீர்கள். என்ன தீபம் என்றால் பசுனை விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். ஏதாவது ஒரு மாந்திரீகம், ஒரு மகாலட்சுமி மந் மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அவர் நூற்றி எட்டு முறை அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். அதுபோல் அதே கடைக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா வேர் எடுக்கணும். காப்பு கட்டி மருதாணி செடியோட வேர் எடுத்து உங்களுக்கு தேவைப்படுற வேர் வடக்கு போகிற வேரை எடுங்க. எப்பவுமே வடக்கு போகிற வேர் தான் அழகாக அருமையாக இருக்கும், நல்லா வேலை செய்யும். அந்த வேரை உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு எடுத்துக்கங்க. ஒரு ஜான் எடுத்து அது மஞ்சள் தடவி அது மேலே குங்குமம்
கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார அவசியம், திருமணத்தடை நீங்க பரிகாரம், ஜாதகம் பார்த்து அறிய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம் விளக்க பரிகாரம், ஜன வசியம், சத்துருவசியம், பண வசியம், வசியமை மூலமாகவும் வசிய தாயத்து மூலம், மூலிகை வேர் மூலம், அஞ்சன மை, மூலிகை மை, மூலிகை எந்திரம், அச்சரம் அனைத்து பரிகாரங்களும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் பலன் பெற எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடி தீர்வு தொடர்புக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் கிருஷ்ணா.
வச்சு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கல்லாப்பெட்டியில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம், பூஜை அறையில் வச்சுக்கலாம், பீரோ இல்லை கல்லாப்பெட்டிக்குள்ளே வைக்கலாம். அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். அது கூட ஒரு ஒரு கைப்பிடி கல்லுப்பையும் வச்சு அதுக்கு மேலே சிறிதளவு பச்சை கற்பூரம் வச்சு உங்களுக்கு முடிஞ்ச ஒரு காணிக்கை ஒரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ நூற்றி ரெண்டு ரூபா நூற்றி ஒரு ரூபாயோ ஐம்பத்தி ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ உங்களால் முடிஞ்ச கடைசிக்கு ஒரு ரூபாயாவது ஒரு நாணயத்தை வச்சு என்ன செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு கண்ணாடி குவளை எடுத்துங்க. கண்ணாடி கண்ணாடியாக இருந்தால் இப்போ இப்போ பெஸ்ட்டாக இருக்கும், அல்லது காப்பர் ஏதாவது இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்கும், வெண்கலம் இந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு குவளை மாதிரி எடுத்து நீங்கள் அதில் என்ன பண்ணுறீங்க, கல்லுப்பை போட்டு அதுக்கு மேலே ஓ பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சு ஒரு சிறிதளவு ஒரு ரெண்டு மூணு கற்பூரம் வச்சு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாணயம் ஒரு ரூபா நாணயம் இருந்தாலும் சரி நூற்றி ஒரு ரூபா இருந்தாலும் சரி வச்சு அதுக்கு மேலே வேற வச்சு பூஜை அறையில் வச்சு தினம் வணங்கிட்டு வாங்க. உங்கள் வியாபார ஸ்தலத்துலையும் வச்சு வணங்கிட்டு வாங்க. அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். அதே போல் ரெண்டாவது பர்பஸ் எப்படி நம்ம பண்ணலான்னா, நீங்கள் மை தயாரிக்கலாம். நல்ல இலையாக ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கல்வத்தில் போட்டு அது கூட அரகஜா புனுகு கோரோஜனை உங்களுக்கு எவ்வளோ மை தேவைப்படுமோ அந்த அளவுக்கு புனுகு கோரோஜனை அரகஜா இதெல்லாம் எடுத்து அறுத்தர் விட்டு அரைங்க. நல்லா அறுத்தர் விட்டு நல்லா மணமாக நல்லா நைஸ் பதம் நம்ம நேரம் நம்ம கையில் வைக்கிறோம்ல அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அது கூட பசுநெய் சுத்தமாக காராம்பசுவாக இருந்தால் நல்லாயிருக்கு. காராம்பசு நெய் விட்டு நல்லா அரைச்சிக்குங்க. அரைச்சி எடுத்துட்டு கூட ஜவ்வாதையும் கலக்கிட்டு ஒரு இத்து லைட்டை எடுத்து ஒரு மோதிர விரலில் உங்கள் உச்சாந்தலையிலையோ இல்லை ரெண்டு கண் புருவத்துலேயோ வச்சுட்டு நீங்கள் ஒரு காரியத்துக்கு சென்றீங்கன்னா அந்த காரியம் அற்புதமாக நடந்து முடியும். இது தேவைப்படுவோர் நீங்கள் இது உங்களால் செய்ய முடியலைங்கிற பட்சத்தில் எங்கிட்ட வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுப்பேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுப்பேன், நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும் நண்பர்களே. இதை இப்போ இதுபோல் இன்னும் தாயத்தும் தயார் செய்யலாம். எப்படின்னா வடக்கு போகிற வீடு எடுத்து அதே போல் நீங்கள் நல்லா சுத்தமாக உங்கள் பூஜை அறைக்கு கொண்டு வந்துடுங்க. உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான ஒரு அறையில் கொண்டு வந்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு ஒரு வெள்ளி தாயத்து வாங்கிங்க. வெள்ளி தாயத்து வாங்கி அது எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி நீங்கள் உள்ளே போட்டுக்குங்க. போட்டு அடைச்சிட்டு சிறிதளவு கற்பூரம் போட்டு நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தெட்டு முறை எவ்வளோ ஒரு கொடுக்குறீங்களோ லட்சுமி மந்திரம், அது எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் கழுத்தில் கட்டிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக வசியமாகும். பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேருவாங்க. அவ்வளவு அற்புதமான மருதாணி, மருதாணியில் அவ்வளவு அற்புதம். இன்னும் நீங்கள் வீட்டில் கெட்ட சக்தி அது இது இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மருதாணி செடி வளர்த்திட்டு வாங்க. அப்படி என்னால் வளர்த்த முடியலங்கிற பிரச்சனையில் நீங்கள் வீட்டுக்கு வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு நாள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாள் நீங்கள் வீட்டுக்கு தூபம் போடுவீங்கள்ல, சாம்பிராணி புகை, சாம்பிராணி புகை கூட வெண்கடுகு அது ஒரு கொஞ்சம், அதே போல் நம்ம மருதாணி விதை, அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதையும் வாங்கி நீங்கள் இந்த தூவம் போடுறப்போ சாம்பிராணி கூட இதையும் கலந்து போட்டிங்கன்னா வீட்டை வீடு ஏகமாக பிடிச்சிங்கன்னா, கடை ஏகமாக பிடிச்சிங்கன்னா தொழில் ஸ்தாபனத்தில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் இருக்காது. அதே போல் வீட்டில் பிடிச்சிங்கன்னா வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் போய் நல்ல சக்தி வரும். மகாலட்சுமி வாசம் செய்வாள். நண்பர்களே, இந்த வீடியோவை ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால், இந்த பொருட்கள் வேணும் என்று தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதை நான் உங்களுக்கு தயார் செய்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். அதே போல் இந்த வீடியோவுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே போல் தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் இதுபோல் ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.